அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸலாத்து வஸலாமன் அலா ரசூலிஹில் அமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம நிறைய குர்ஆனுடைய வசனங்களை மனப்பாடம் செய்யுமாறு ஊக்குவிப்போம். அந்த மாதிரி நிறைய துவாக்களையும் சொல்லித் தருவோம். பொதுவாக என்ன துவா நம்ம சொல்லித் தருவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாப்பிடும்போது ஓதக்கூடிய துவா, சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் ஓதக்கூடிய துவா, தூங்க போகிறதுக்கு முன்னாடி, தூங்கி எழுந்த பின்னாடி, பாத்ரூம் போகிறதுக்கு முன்னாடி, பாத்ரூம் வந்த பின்னாடி, இப்படிலாம் உள்ள துவாக்களை நாம் சொல்லுவோம். ஆனால் என்றைக்காவது குழந்தைங்க கிட்ட அந்த துவாக்களை பற்றி பேசியிருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம வந்து யோசனை பண்ணி பார்க்க வேண்டும். அதாவது பிள்ளைங்களை நம்ம எப்படிப்பட்ட துவா சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா, வெறுமனே மனப்பாடம் செய்து ஒப்பிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடாது. மாறாக அவங்களே தூண்டணும். என்னென்ன மாதிரிலாம் துவா கேட்கலாம் அப்படிங்கிறத என்ன செய்யணும், அந்த பிள்ளைங்களோட நீங்கள் பேசணும். எனக்கு ஒரு அனுபவம் அப்படி கிடச்சிச்சு. சமீபத்தில் ஒரு பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு வகுப்பு நடத்துவதற்காக போயிருந்தேன். அப்போ வந்து நாலாவது அஞ்சாம் கிளாஸ் ப படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் உட்கார்ந்துருந்தாங்க. ரமலான் மாதத்தை பற்றி பேசணும், குர்ஆன் ஓதுவதை பற்றி பேசணும். கடைசியில் டாபிக் என்ன வந்துச்சுன்னா துவாக்களை பற்றி வந்துச்சு. அப்போ நான் கேட்டேன் அந்த பிள்ளைங்களை பார்த்து, நீங்கள் யார் யாருக்கெல்லாம் துவா செய்வீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த பிள்ளைங்க சொன்னாங்க, நாங்கள் எங்களுக்காக கேட்போம், எங்கள் அம்மா அப்பாவுக்காக கேட்போம், ஆசிரியர்களுக்காக கேட்போம், உலகத்தில் பாதிக்கப்படுற முஸ்லீம்கள், பாலஸ்தீன மக்கள், துருக்கி மக்கள், இப்படி பல்வேறு மக்களுக்காக நாங்கள் கேட்போம் அப்படின்னு ரொம்ப விரிவான முறையில் பதில் சொன்னாங்க. அப்போ நான் என்ன கேட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி உங்கள் அம்மா அப்பாவுக்காக நீங்கள் எப்படி துவா கேட்பீங்க? அப்போ ஒரு சிறுமி சொன்னால், எங்கள் அப்பாவுக்கு நல்ல வருமானம் வரட்டும்னு நான் துவா செய்வேன் அப்படின்னா. அப்போ ஒரு சிறுவன் சொன்னால், நான் வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நான் துவா செய்வேன் அப்படின்னா. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒன்று சொன்னாங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு நல்ல வீடு வேணும், அதுக்காக நான் துவா செய்வேன். ஒரு பெண் என்ன சொன்னான்னா, ஒரு மாணவி, என்னை வந்து ரொம்ப எங்கள் அம்மா லைக் பண்ணணும், அதுக்காக நான் துவா செய்வேன். அப்போ ஒரு சிறுவன் ஒரு கருத்து சொன்னான். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் என்ன துவா கேட்பேன்னா, இறைவா எங்கள் அம்மா அப்பா சண்டை பிடிக்காமல் இருக்கணும், அதுதான் நான் வந்து என்னுடைய பிரார்த்தனையாக இருக்கும் அப்படின்னு சொன்னான். இது கேட்டோன்னே எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், அதே நேரத்தில் அதிர்ச்சி. அப்போ பாருங்கள், அந்த பையனுடைய உள்ளத்திலே அந்த பெற்றோர் போடக்கூடிய சண்டை எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் நினச்சி பார்க்கணும். அப்போ துவா என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்களுடைய விருப்பங்களை, தங்களுடைய தேவைகளை அல்லாஹ் தாலாவிடத்திலே சொல்லுவதானே. அப்போ அந்த பிள்ளைங்கள்ட்ட நம்ம வந்து இந்த மாதிரி பேசும்போது தான் அவங்க மனசில் என்ன இருக்கிறது அப்படிங்கிறத நம்மால் உள்வாங்கிக் கொள்ள முடிகிறது. ஆக அன்பானவர்களே, தயவு செய்து ஒரு விஷயத்தை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க.
நீங்கள் கணவன் மனைவி கடையில் பிரச்சனை வரதான் செய்யும், வீட்டுக்கு வீடு வாசப்படி தான். அப்படி பிரச்சனை வந்தால் பிள்ளைகள் எதிர்க்க பேசாதீங்க, தனியாக போய் பேசிக்காங்க, அல்லது அறையில் உட்காந்து பேசுங்க, அல்லது பிள்ளைங்கள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போனதுக்கப்புறம் உட்காந்து நீங்கள் பேசிக்காங்க, சண்டை பிடிங்க. நான் வேணான்னு சொல்லலை, அது கூட ஒரு அளவாக தான் இருக்கணும். ஆனால் தயவு செய்து பிள்ளைகள் எதிரில் சண்டை பிடிக்காதீங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, பல நேரங்களில் சின்ன சின்ன உப்புச்சப்பு இல்லாத மேட்டருக்கெல்லாம் சண்டை பிடிக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கின்றோம் பல குடும்பங்களில். அதனால் அந்த பிள்ளைங்க மனசில் என்ன ரிஜிஸ்டர் ஆகுதுன்னா, ஓ இப்படி தான் சண்டை பிடிக்கணும் போல தெரியுது, இப்படி இருந்தால் தான் சரி போல தெரியுது, அப்படி சண்டை பிடிச்சாதான் நம்ம நினைக்கிறத வந்து சாதிக்க முடியும் போல தெரிகிறது அப்படிங்கிற ஒரு தவறான கருத்து அதை மனசில் அவங்க உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அபாயம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆக அன்பான சகோதர சகோதரிகளே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிள்ளைகளை நேசித்தார்கள். பிள்ளைகளோடு பிள்ளைகளாக ரொம்ப இயல்பான முறையில் குழந்தைத்தனமாக அவர்களிடத்திலே நடந்து கொண்டார்கள். அழகான முன்மாதிரியாக அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆக அன்பு சகோதர சகோதரிகளை, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்க மாட்டார்கள், நீங்கள் செய்வதை அவர்கள் செய்வார்கள். நீங்கள் செய்வதை அவர்கள் பார்ப்பார்கள், அதையே திருப்பி செய்வார்கள். எனவே தொழுங்கள் என்று சொல்வதை விட நீங்கள் தொழுது கொண்டிருந்தால் அந்த பிள்ளைகள் தொழுவார்கள். நீங்கள் டிவி பார்க்காதீங்க, மொபைலை நோண்டாதீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறத விட நீங்கள் அப்படி இருந்தீங்கன்னா அவங்க அதை செய்வாங்க. நீங்கள் புத்தகம் வாசிக்கக்கூடிய, குர்ஆன் வாசிக்கக்கூடிய காட்சியை உங்கள் பிள்ளைகள் பார்த்தார்கள் என்று சொன்னால் அவர்களும் அதே மாதிரி செய்வார்கள். ஆக பிள்ளைகளுக்கு சிறந்த முன்னுதாரணமான பெற்றோராக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.
மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ்.